பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் குற்றவாளிகள் தப்பிவிடக்கூடாது என்பதற்காகவே சம்பந்தப்பட்ட வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டதாக பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் விளக்கமளித்துள்ளார். News 7 தமிழின் இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பொள்ளாச்சி பாலியல் கொடூரம் தொடர்பான உண்மைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் நூற்றுக்கணக்கான இளம் பெண்களை பாதுகாக்க முடியும் என்ற எண்ணமும் ஒரு காரணம் எனவும் நக்கீரன் கோபால் குறிப்பிட்டார்.
இப்பயாவது நம்ம வெளியே கொண்டு வந்தோமோன்னு நம்ம வந்து ஒரு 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 ஆறுதல் இருக்குது. இப்பயாவது வெளியே கொண்டு வந்தோம், குறைந்தபட்சம் இந்த 15-20 நாளில் ஒரு 10 பிள்ளைகளை நம்ம காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன ஆறுதல் இருக்குது. ஆனால் இது இந்த தேர்தல் நேரம், என்ன இலவு நடந்தாலும் இந்த தேர்தலை தான் கம்பைன் பண்ணுவீங்களா? ஏன்னா வேறு வேறு இதே இல்லையா? இப்போ உன் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட இந்த பேசுகிறாங்கல்ல, இவங்க குடும்பத்தில் இப்படி நடந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த பிள்ளை கதற இது இருக்குல்ல, ஒரு பிள்ளை கதறதாங்க வந்திருக்கு. எவ்வளோ பிள்ளைங்க?